பணம் செல்லாது என்று அறிவித்தால் தீவிரவாதம் ஒழிந்துவிடும் என்று அறிவித்த பெருமகன் நம்முடைய மதிப்புமிக்க நாட்டின் பிரதம அமைச்சர் ஐயா மோடி அவர்கள். பணம் செல்லாது என்று அறிவிக்கப்பட்ட தீவிரவாதம் ஒழியவில்லை. புல்வாமா மாவட்டத்திலே தாக்குதல். ஒரு வாகனத்தில் முன்னூத்தி ஐம்பது கிலோ வெடிமருந்தை நிறைத்துக் கொண்டு பல கிலோமீட்டர் தூரம் பயணித்து வருகிறது ஒரு வண்டி. எண்ணூறு அடிக்கு எண்ணூறு மீட்டருக்கு ஒரு முறை சோதனை. உயர் பாதுகாப்பு ராணுவ முகாம்கள் இருக்கிற பகுதியில் உயர் பாதுகாப்பு வளையத்துக்குள் அந்த வண்டி ஓடி வருகிறது. முன்னூத்தி ஐம்பது கிலோ வெடிமருந்தை ஏற்றிக் கொண்டு. சோதிக்காமல் என்ன செய்தார்கள்? அவர்களுக்கு தெரியாமல் எப்படி இந்த வண்டி உள்ளே வந்தது? நாட்டின் பாதுகாப்புக்கு இருக்கிற பாதுகாப்பு வீரர்களில் நாற்பத்தி ரெண்டு பேர் மோதி வீழ்த்தப்பட்டார்கள், அழித்துக் கொல்லப்பட்டார்கள். அதை வைத்துக் கொண்டு பரப்புரை செய்து புல்வாமா மாவட்டத்தில் தாக்குதல் தாக்குதல், இஸ்லாமிய தீவிரவாதம் தீவிரவாதம் என்று பேசியே இருபத்தி நாலு தேர்தலில் வட இந்தியாக்களில் பல இருபத்தி பத்தொன்பது தேர்தலில் பல விழுக்காடு வாக்குகளை, அறுபது விழுக்காடுக்கு மேலே வாக்குகளை பெற்று வென்று வந்து விட்டார்கள். நாட்டின் பாதுகாப்புக்கு நாங்கள் தான் என்று பேசி ஆட்சி அதிகாரத்திற்கு வந்தார்கள். உள்ளே நுழைந்து தாக்குதல் நடத்துகிற வரை அனுமதித்து விட்டு, தாக்குதல் நடத்திய போது திருப்பி தாக்கி அழிக்காது விட்டுவிட்டு பிறகு போர் தொடுத்து பாகிஸ்தான் மேலே குண்டு வீசினார்கள். அதையும் நாம் கொண்டாடினோம். பிறகு இப்போது பகல்காம் பகுதி சுற்றுலா தலம். ஒரு நாளைக்கு முப்பதினாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் கூடி கலைகிறார்கள், வந்து பிரிந்து செல்கிறார்கள். அங்கே பாதுகாப்புக்கு காவலர்கள் இல்லையா? இல்லை. அங்கே ஏழு லட்சம் ராணுவ துருப்புகள் நிற்கிறார்கள், ஒருவர் கூட அங்கே இல்லையா? இல்லை. இருநூறு கிலோமீட்டர் இந்த தீவிரவாதிகள் பயங்கரவாதிகள் ஊடுருவி வந்திருக்கிறார்கள். நமக்கு எழுகிற கேள்வி, பரீட்சை நீட்டு பரீட்சை எழுத போகிற எங்கள் பிள்ளைகளின் மூக்குத்தியை சோதிக்கிறீர்கள், அதற்குள்ளே பிட்டுக் கொண்டு போய் விடுவார்கள் என்று. பரீட்சை எழுத போற எங்கள் பிள்ளைகளை சோதித்த நீங்கள் பார்டருக்குள் நுழைந்த பயங்கரவாதியை ஏன் சோதிக்கவில்லை என்றால் உங்களிடத்தில் பதில் உண்டா? சொந்த நாட்டு மக்களை நம்பாமல் ஆதார் அட்டை வாங்கினீர்கள் பாதுகாப்புக்கென்று. கைரேகை எடுத்தீர்கள், கண்ணின் கருவிழியை பதிவு செய்தீர்கள். எதற்கெடுத்தாலும் ஆதார் தான் அடையாளம் என்றீர்கள். விண்ணூர்தி நிலையமா தொடர்வண்டி நிலையமா ஆதார் வேண்டும், எதற்கும் ஆதார் அதுவே அடையாளம் என்றீர்கள். சிஏ கொண்டு வந்தீர்கள், பாதுகாப்பு என்றீர்கள். என்ஐஏ கொண்டு வந்தீர்கள், தேசிய புலனாய்வு முகமை, பாதுகாப்பு என்றீர்கள். என்ஆர்சி கொண்டு வந்தீர்கள், நாட்டின் பாதுகாப்பு என்றீர்கள். அறிவார்ந்த தமிழ் சமூக மக்களே, என் வீட்டில் என்னையே சோதனையை செய்த நாடு இந்த நாட்டில் என்ன செய்தது என்பதை கேளுங்கள். எளிய மகன் என்னுடைய அலைபேசியை என் தாயோடு பேசுவதை கூட ஒட்டு கேட்கிற இந்த நாடு, இந்த அதிகாரம் இந்த தீவிரவாதிகள் உள்நுழையும் போது யாரோடும் தொடர்பு கொள்ளாமல் வந்தார்களா? அதையெல்லாம் பதிவு செய்யாது, கண்காணிக்காது என்ன செய்து கொண்டிருந்தீர்கள்? இந்த கேள்விக்கு பதில் உண்டா? இல்லை. இருநூறு கிலோமீட்டர் உள்ளே வந்தார்கள், எப்படி சோதிக்காமல் அனுப்பினீர்கள்? இன்னர் லைன் பெர்மிட், உள்நுழைவு அனுமதி. நீங்கள் வர்த்தகத்துக்கு வருகிறீர்களா, சுற்றுலாவுக்கு வருகிறீர்களா, படிக்க வருகிறீர்களா, எதற்கு வருகிறீர்கள் என்று தெரியாமல் எப்படி உள்ள நிலையை அனுமதித்தீர்கள்? அனுமதித்து விட்டீர்கள். இருபத்தாறு பேர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். செத்தது இருபத்தாறு பேர், சுட்டவன் எத்தனை பேர் யாருக்கும் தெரியாது. எவ்வளவு நேரம் நின்று சுட்டார்கள்? பல மணி நேரம் சுண்டு பேசி பேசி சுட்டிருக்கிறார்கள். அதை அவர்களே வீடியோ எடுத்திருக்கிறார்கள், காட்சி பதிவு பண்ணியிருக்கிறார்கள். இவ்வளவு நேரம் ஒருவர் கூட, ஒரு ராணுவ வீரன், ஒரு காவல்துறை வீரர் கூட வந்து தடுத்து காத்து சண்டை போட்டு மக்களை பாதுகாத்தது என்ற செய்தி இல்லையே. எங்கே சென்றார்கள்? தாக்கி எல்லோரையும் அழித்து விட்டு எல்லோரும் செத்து விட்டார்களா என்று படத்தை பதிவு செய்து கொண்டு திரும்பி செல்கிற வரை ஒருவர் கூட தடுக்கவில்லையே. எங்கே சென்றீர்கள்? எங்கே சென்றீர்கள்? சுற்றி வளைத்து அவர்களை தடுத்தீர்களா அல்லது தடுத்து பிடித்து சுட்டுக் கொன்றீர்களா? சரி, அதை கொண்டாடலாம். மக்களை சுட்டுக் கொல்லும் போது தடுத்து தாக்குதல் நடத்தி கொன்றீர்களா? சரி, அதை வரவேற்கலாம், கொண்டாடலாம். ஆனால் அவன் வந்தான், சுட்டான், சென்றான். ஒன்றுமே செய்யாமல் உள்நுழைந்து சுட்டி தாக்கி செல்கிறவரை விட்டுவிட்டு பத்து நாள் கழித்து போர் என்றால் இது போரா அக்கப்போரா என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இவ்வளவு பெரிய ராணுவம், சொந்த நாட்டு மக்களை காக்க தவறிய ராணுவம். நீங்கள் குண்டு வீசியில செத்த குழந்தைக்கும் தீவிரவாதத்துக்கும் ஏதாவது சம்பந்தம் உண்டா? ஏதாவது சம்பந்தம் உண்டா? இந்த தாக்குதலில் ஈடுபட்ட தீவிரவாதிகள் அழிக்கப்பட்டார்களா? அதுக்கு உறுதி உண்டா? அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் இத்தனை கேள்விகள் நமக்கு எழுகிறது. எப்படி நீங்கள் அனுமதித்தீர்கள் உள்ளே நுழைய? என் வீட்டில் வாட்ச்மேன், என் வீட்டில் வாயில் காவலன் எதற்காக நிற்கிறான்? திருடன் உள்ளே வராமல் தடுத்து பிடிக்க. ஒருவேளை திருடி விட்டு போனால் விரட்டி பிடிக்க. இரண்டையும் செய்யாது விட்டுவிட்டு தெருவில் போவோர் வருவரெல்லாம் நீதிரண்யா நீதிரண்யா என்று அடித்தால் அது எப்படிப்பட்ட இழி செயலோ அப்படிப்பட்ட செயலை நம் நாடு செய்து கொண்டிருக்கிறது. கள்ளச்சாராயம் காய்ச்சினான் குற்றம், குடித்து செத்தான் குற்றம், ஆட்சிக்கு அவப்பேர் மறைக்க செத்தவன் குடும்பத்துக்கு பத்து லட்சம். இதுதான் தவறு நடந்து விட்டது. தோல்வியை ஒப்புக்கொள்ள மனதில்லை. சொந்த நாட்டு குடிகளை காக்க தவறிவிட்டோம். உலக அரங்கில் தலைகுனிவு, நாட்டு மக்களின் கேள்விக்கு பதில் இல்லை. வேற வழி, அதை மறைக்க போர். இந்த ரெண்டும் ஒன்றுதான்.
இது ரெண்டும் ஒன்றுதான். கடைசியாக என்ன நடக்கிறது? சிந்து நதியை பாகிஸ்தானுக்கு செல்ல விடாமல் மறைக்கிறோம். நதி யாருடையது அறிவார்ந்த பெருமக்களே? நதிக்கும் உங்களுக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது? யாருடையது நதி? யாருடையது? அறிவார்ந்த மானுடன் செய்கிற செயலா? என் தாயின் முளைமார்பில் இருந்து வருகிற பால் தான் எனக்கு உரிமையானது, எனக்கு சொந்தம். ஆனால் பூமி தாயின் மலை மார்பில் இருந்து வருகிற பால், அருவி, ஆறு எனக்கு சொந்தம் அல்ல, உலக உயிர்களின் உடைமை. என் தாய் என்னை பெற்றவள், என் தாயையும் சேர்த்து பல கோடி உயிர்களை பெற்ற தாய் பூமி தாய். அவருடைய மலை மார்பில் இருந்து வருகிற பாலான அருவி நதி உலக உயிர்களின் உடைமை. அது புல்லு, பூண்டு, ஆடு, மாடு, நாய், நரி, யானை, புலி, சிங்கம், கரடி எல்லாவற்றுக்கும் உரிமையானது. அதை மறைக்க நீ யார்? இந்த உரிமையை உனக்கு தந்தது யார்? யார் தந்தது? இங்கே தாக்குதல் நடத்த தீவிரவாதி மட்டும் இங்கே தண்ணி குடிப்பானா? தண்ணீரை பயன்படுத்துவானா? அது முப்பது கோடி மக்களின் உடைமை இல்லையா? பல கோடிக்கணக்கான உயிர்களின் உடைமை இல்லையா? இதை அறிவார்ந்த மானுடன் சிந்திக்க மாட்டானா? சிந்திக்க மாட்டானா? நதியை நீரை மறிக்கிறேன் என்று சொல்கிற நீங்கள் நீரின்றி கூட வாழ முடியும். ஒரு வாரம் பத்து நாள் ஒருவன் குளிக்காமல் நீர் குடிக்காமல் வாழ்ந்து விட முடியும். ஆனால் சுவாசிக்காமல் ஒரு நிமிடம் கூட இருக்க முடியாது, காற்றில்லாத வாழ முடியாது. அப்ப ஆட்சியாளர்களே, அருமை பெருமக்களே, நதியை மறிக்காதீர்கள். வேண்டுமானால் இந்திய நிலப்பரப்பிலிருந்து பாகிஸ்தானுக்கு வீசுகிற காற்றை மறையுங்கள், மறையுங்கள். காற்றை நாங்கள் மறைப்போம் என்று சொன்னால் எப்படி கைகொட்டி சிரிப்பீர்களோ அப்படிப்பட்ட செயல்தான் நதியை நாங்கள் மறைப்போம் என்று பேசுவது. எப்படி இது? காற்றும் நீரும் சூரிய ஒளியும் எவனுக்கு சொந்தம்? யாருக்கு சொந்தம்? உலக உயிர்களின் உடைமை, அவனுக்கு உரிமையான சொத்து. அதை நான் தடுப்பேன் என்றால் வேடிக்கை, பைத்தியக்காரத்தனம். இப்போது என்னாச்சு? தண்ணீர் பெருகிவிட்டது, வழி இல்லாமல் நீங்களே திறந்து விட்டீர்கள். இப்படித்தான் காவிரியில எங்களுக்கு தண்ணி தர மாட்டேன் என்று பேசிக் கொண்டிருந்தான். பெருவெள்ளம் வந்து தாங்கினவொடனே என்ன செய்யறதில்ல, திறந்து விட்டான். இது எப்படிப்பட்ட செயல் இது? எங்களால், தமிழின மக்களால் போரை கொண்டாட முடியாது. போர் எந்த வடிவத்தில் வந்தாலும் கொண்டாட முடியாது. போரின் பேரழிவை சந்தித்த பெருமக்கள் நாங்கள். இன்னும் அந்த வலியை, அந்த காயத்தை இதயத்தில் சுமந்து கொண்டு நிற்கிற இனத்தின் மக்கள் நாங்கள்.
தீவிரவாதி உள்ள நுழையும் போது தடுத்து நிறுத்தி இருந்தால் அரசியல் இல்லை. அவன் சுடும்போது தடுத்து தாக்கி அழித்திருந்தால் அரசியல் இல்லை. அவன் தப்பி போகும்போது சுற்றி வளைத்து ரவுண்ட் அப் பண்ணி அவனை பிடித்து சுட்டுக் கொண்டிருந்தால் அரசியல் இல்லை. அவனை தப்ப விட்டு போர் என்று நடத்தி நாட்டையும் மக்களையும் அதையே பேச வைத்தால் அதில் அரசியல் இருக்கிறது. இந்த நிலையில் நாம் நின்று கொண்டிருக்கிறோம் என்பதை அறிவார்ந்த எனது அன்பு மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
இன்னைக்கு நாம இந்தியா பாகிஸ்தான் வார பத்தி பேசுறோம். இந்த ஆடியன்ஸ்ல ஐம்பது சதவீதம் பேர் இல்ல சீஸ்ஃபயர் நடத்தினா ஏத்துக்க மாட்டேன், பிஓகேவை தட்டி தூக்கி இருக்கணும் அல்ல, எனக்கு தெரியும். ஐம்பது சதவீதம் பேர் அந்த மாதிரி யோசிக்கிறாங்க. இன்னொரு ஐம்பது சதவீதம் பேர் இல்ல சார், வளர்ற நாடு, பொருளாதாரம் முக்கியம், ஒரு மிசைல் விட்டாவே அஞ்சு கோடி ரூபா போயிரும். ஒரு வார் உக்கரத்துல நடக்கும் பொழுது, உக்கரத்துல சண்டை போட்டீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு நாட்டுக்கு இருபதாயிரத்திலிருந்து நாற்பதாயிரம் கோடி ரூபாய் தேவைப்படும் ஒரு நாள் சண்டை நடத்துறதுக்கு. ஒரு நாள் ஒரு எஸ் போர் ஹண்ட்ரட் மிசைல் மேல அனுப்புனீங்கன்னா எட்டரை கோடி ரூபாய். பதினாறு மிசைல் அனுப்பணும் ஒரு ஒரு பேரேஜ். அப்ப எட்டரை கோடி இன்ட்டு பதினாறு கால்குலேட் பண்ணணும். சோ ஒரு நாட்டில் நம்ம யோசிக்கிறோம், இந்த நேரத்துல ஒண்ணுமே இல்லாத பாகிஸ்தானை கரப்பாம்பூச்சி மிதிக்கிற மாதிரி மிதிச்சு தூக்கி போடலாமா? இல்ல அந்த இருபதாயிரம் கோடி ரூபாய், அந்த இருபதாயிரம் கோடி ரூபாய் என்பது அந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்கு போடணுமா? இளைஞர்களுக்கு ரோடு, ஏர்போர்ட், போர்ட்ஸ். வேலை இல்லாதவன் சண்டை போடுவான், ஆனா வேலை இருக்கிறவன் வந்த சண்டையை வேண்டான்னு சொல்லிட்டு போற ஒரு உலகம் அது. அதனால எனக்கு நான் எந்த கருத்தையும் நான் ஒரு கருத்து நான் இங்க எடுக்கலைங்க. ஏன்னா ஐம்பது சதவீதம் இல்ல சார், வரலாற்று சிறப்பு மிக்க பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை துவம்சம் பண்ணியிருக்கணும் அல்ல. இன்னும் சில பேர் வேண்டாம். இரண்டு மனமும் சரிதான், இரண்டு பேருடைய ஆர்கியூமெண்ட்டும் சரிதான். அந்த ஆர்கியூமெண்ட் தவறு நாங்க ஆர்கியூ பண்ணலைங்க. பட் எதுக்காக இந்த பாயிண்ட் சொல்றேன்னா, இன்னைக்கு நாம பாகிஸ்தானோட சரிக்கு சரிமா நிக்கிறோம். நாம பாகிஸ்தான் அனுப்பக்கூடிய எல்லா மிசைல் ட்ரோன் ஒண்ணு கூட இந்தியாக்குள்ள விழுகல. யோசிச்சு பாருங்க, not even one, not even one, ஒண்ணு கூட. நாம பாகிஸ்தான் நாட்டுக்குள்ள ஒன்பது இடத்தை அடிக்கிறோம் மே ஏழாம் தேதி காலையில. அதன் பிறகு பாகிஸ்தான் சொல்றோம், இங்க பாரு பாரு, இந்து முஸ்லீம் சண்டை, இந்து கிறிஸ்டின் சண்டை இல்ல, தீவிரவாதத்துக்கு ஒரு நாட்டுக்கு சண்டை, பேசாம போயிரு. அதன் பிறகு ட்ரோன் அனுப்புறாங்க. மறுபடியும் ரெண்டாவது நாள் ஏர் டிஃபென்ஸ் அடிக்கிறோம். இப்போ நாங்க சண்டைக்கு வரல, பிரச்சனைக்கு நீ வந்த பதிலடி கொடுத்துட்டோம், பேசாம ஓடி போயிரு. மூணாவது நாள் சிவிலியன் அடிக்கிறாங்க. நம்ம பாகிஸ்தானுடைய ஏர் பேஸ் அடிக்கிறோம், மூணு ஏர் பேஸ். ஃபோர்த் ஆப்ஷன் நமக்கு பாத்தீங்கன்னா பாகிஸ்தானுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அடிக்கிறதா நாலாவது ஆப்ஷன். வேற ஆப்ஷன் நமக்கு இல்லை. அவங்க எனர்ஜி கிரிட், அவங்களுடைய வாட்டர் சப்ளை எல்லாம் தட்டி தூக்கிட்டீங்கன்னா அந்த நாட்டு மக்கள் அங்க வாழ முடியாது. ஏன் நம்ம செய்யறோம் அப்படின்னாங்க, இந்த ஒரு நாடு மட்டுமே, இந்திய நாடு போன ஆண்டு ஆர்மிக்கு நாம் ஒதுக்கிய தொகை ஆறு லட்சத்தி இருபத்தி ஓராயிரம் கோடி, six lakh twenty one thousand crore. ஒரு ஒரு ஆண்டுல ஆர்மிக்கு அவ்வளவு பணம் நம்ம கொடுத்தோம்.
அதை வச்சு பொருள் வாங்க முடிஞ்சு, எல்லாம் முடிஞ்சு. எதுக்காக இந்த பாயிண்ட் நான் சொல்றேன்னாங்க, வளர்ச்சி பாதையில் இருக்கும். நாம பாகிஸ்தான் வந்து நம்ம நாலு நாளா சண்டை போட்டு ஜெயிக்கல சார். நாலு நாளா சண்டை போட்டு ஜெயிக்கல. நான் படிக்கிறத கேளுங்க. நாம மே ஏழாம் தேதி, எட்டாம் தேதி, ஒன்பதாம் தேதி பாகிஸ்தானோட நம்ம ஜெயிக்கல சார். நம்ம எப்ப ஜெயிச்சோம்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருபத்தி இரண்டு அப்பாச்சே ஹெலிகாப்டர், பதினஞ்சு சினூக் ஹெலிகாப்டர் வாங்குறோம். ரெண்டாயிரத்தி இருபதுல இன்னும் ஆறு அப்பாச்சி ஹெலிகாப்டர் வாங்குறோம். ரெண்டாயிரத்தி பதினாறுல P eight Poseidon one billion டாலருக்கு நாலு ஏர்கிராப்ட் வாங்குறோம். உலக உயரத்துல முப்பது கிலோமீட்டர் மேல பறக்கக்கூடிய drone M Q nine B Sea Guardian drone ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல முப்பத்தொரு ட்ரோன் வாங்குறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல டெலிவர் ஆகிறதுக்கு ஐம்பது ட்ரோன் ஆர்டர் பண்ணிட்டோம். இன்னைக்கு எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் நம்ம பேசுறத ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஃபைவ் பில்லியன் டாலருக்கு மூணு வாங்குறோம். ரெண்டாயிரத்தி நாலுல ஐஎன்எஸ் விக்ரமாதித்யா வாங்குறோம். சுக்காய் தேர்ட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இன்னொரு பன்னெண்டு வாங்குறோம். T ninety one of the world's advanced tank, அதை நாம ரஷ்யாவோட மேனுஃபேக்சர் பண்றோம். A K two nought three assault rifle நம்ம ஊர்ல ஆறு லட்சம் ரைஃபிள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ப்ரொடக்ஷன் ஆரம்பிக்கிறோம். ஒரு லட்சம் ரைஃபிள் ப்ரொடக்ஷன் எடுத்துட்டோம். ரஃபேல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதுல அறுபத்தி மூன்றாயிரம் கோடிக்கு முப்பத்தாறு வாங்குறோம். ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து இருபத்தி இரண்டுக்குள்ள முப்பத்தாறு வந்துருச்சு. அடுத்த இருபத்தி மூணு ஆர்டர் பண்ணிட்டோம். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல L R SAM Barak long range surface to air missile system seven seventy million டாலருக்கு வாங்குறோம். பெராக் எயிட் ஆறு பில்லியன் டாலருக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வாங்குறோம். அன்மேண்ட் ஏரியன் வெஹிக்கிள் ரெண்டாயிரத்தி ஒன்னுல இருந்து இருபத்தி ஒன்னு வரைக்கும் ஃபோர் பில்லியன் டாலருக்கு வாங்குறோம். B V RAM, Heron loitering munition, Python five B V R A M, Spice two thousand guided missile, Poppy air to surface missile, Sky Striker loitering munition, Heron, Searcher, Harop, E L M two zero seven five, E L M two two four eight multi mission radar system, Spider medium surface air system, Barak S M, இதெல்லாம் வாங்குறோம். இது வாங்குறனால தயாரா இருக்கும். நீ எப்ப வேணாலும் சண்டைக்கு வாடா பாத்திரலாம், நீ எப்ப வேணாலும் வா பாத்திரலாம். நீ இத்தனை நாளா நியூக்ளியர் பட்டன் அமுத்திருவே, நியூக்ளியர் பட்டன் அமுத்திருவே, அமுத்திருவேன்னு தான் நீ சொல்லி சுத்திட்டு இருக்கிற. நீ வா பாத்திரலாம். நாம ப்ரிப்பேர் பண்ணணும். எய் பத்து ஆண்டுகளாக உங்களுடைய கஷ்டப்பட்டு நீங்க கட்டுற வரி பணத்துல சார், இதெல்லாம் சாதாரணமா இல்ல சார். ஒரு மிசைல் அஞ்சு கோடி ரூபாய் சார் உங்க வரி பணம். எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் நாலு நாலு தான் வாங்கணுங்க, நாலு launcher five point three billion dollar, ஐம்பதாயிரம் கோடி உங்க வரி பணம். ரீப்பர் ட்ரோன் முப்பது கிலோமீட்டருக்கு மேல பறக்கும் sir, one point four billion dollar உங்க வரி பணம்.
We prepared when there is no war. So war வரும் பொழுது நாம மூணு நாள் பூச்சாண்டி காட்டுறதுக்கு ஓடிட்டாங்க. இது வேண்டாம்ப்பா, நமக்கு இந்த வம்பே வேண்டாம். ஏன்னா நாம டே ஒன்லயே தெளிவா சொல்லிட்டோம். மே ஏழாம் தேதி காலையிலேயே சொல்லிட்டோம், டே உன் நாட்டை பிடிக்கிறதுக்காக நான் சண்டை போடல, உன் நாட்டை பிடிக்கிறத நோக்கம் இல்லை. ஏன்னா உன்னையும் பிடிச்சோம்னா சீக்கு கோழி கொண்டு வந்து என்னோட வச்சு அந்த சீக்கு கோழிக்கு நான் மருந்து கொடுக்க முடியாது. இன்னைக்கு உன் நாட்டுல உனக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கே இல்லை. இன்னைக்கு நாம் பிடிக்க மாட்டோம். நாம எதுக்குங்க பிடிக்கணும்? சீக்கோழியை கொண்டு வந்து நம்ம கோழிக்குள்ள ஏன் விடணும்? நம்ம கோழிக்கு சீக்கு பிடிச்சிடும். அவன் ஐஎம்எஃப் கடன் வாங்கி கடன் வாங்கி மாசம் மாசம் சம்பளம் கொடுத்துட்டு இருக்கவனை போய் நாம எதுக்கு அந்த சீக்கோழியை பிடிச்சிட்டு வரணும்? நிறைய பேர் சொல்லுவாங்க, அண்ணே பிஓகேவை பிடிச்சிருக்கணும். கண்டிப்பா பிடிப்போம். ஆனா இன்னைக்கு ஏன் பிடிக்கலீங்க? இன்னைக்கு பிஓகேவை பிடிச்சிங்கன்னா அவங்களையும் சேர்த்து மேனேஜ் பண்ணணும். எழுபத்தி ரெண்டாயிரம் ஸ்கொயர் கிலோமீட்டர், அதையும் நாம பார்த்துக்கணும். உள்ள இருக்கிறவங்க ஆன்டி இந்தியாவா இருக்கலாம், அதையும் கொஞ்சம் பேர்த்த பார்க்கணும். சைனாவோட நிச்சயமா நம்முடைய வாழ்நாள் ஒரு நாள் நம்ம சண்டை போடத்தான் போறோம், அதையும் பார்க்கணும். ஸோ அதனால சீக்கு கோழியை பிடிச்சி நம்ம கோழியோட ஏன் விடணும்? ஸோ இதை விடலாங்க ஐயா. ஏற்கனவே ஐம்பது பர்சன்ட் பிடிக்கணும், ஐம்பது பர்சன்ட் பிடிக்கூடாது. என்னுடைய ஸ்டாண்டர்ட் நான் எடுக்கல சார், நான் சென்ட்ரல் இருக்கேன். நாம தயார்படுத்தணும். எட்டு ஆண்டுகளாக மனோகர் பரிக்கர் வரிசையா ஒரு ஒரு மனிதனும் we prepared our selves. அதனாலதான் திரும்ப திரும்ப நான் சொல்றேங்க சார், நீங்க நாற்பது வயசு கீழே இருக்கீங்க, அற்புதமான வயது. ஒரு விஷயத்தை எடுத்து keep investing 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 time, effort, hard work, patience எல்லாம் போடும். ஒரு வருஷத்துல உங்க லைஃப் மாறும்.